ஹாய் மக்களே, நான் உங்கள் JR. இந்த வீடியோவில் நம்ம Coimbatore தொகுதி பற்றி பார்க்க போகிறோம். Coimbatore தொகுதிகளம் யாருக்கு சாதகமாக இருக்குது, யாருக்கு பாதகமாக இருக்குது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இந்த தொகுதியோட ஃபஸ்ட்டு வேட்பாளர்களை யாருன்னு பார்த்துடலாம். DMK சார்பாக வந்து கணபதி பி ராஜ்குமார் போட்டிடுறாங்க. ADMK சார்பாக ஜி ராமச்சந்திரன் போட்டிடுறாரு. BJP சார்பாக நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மாநில தலைவர் அண்ணாமலை போட்டிடுறாரு. நாம் தமிழர் கட்சியிலிருந்து கலைமணி அவங்க போட்டிடுறாங்க. இந்த 4 பேர் தான் மேஜர் கேண்டிடேட். இந்த தொகுதியில் இப்போ சீட்டிங் எம்பியாக இருக்கிறவர் வந்து PR Natarajan, communist பார்ட்டியிலேருந்து 2019 தேர்ந்தெடுத்திருக்காரு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் எல்லா பார்ட்டியிலேருந்தும் எம்பிக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. மேஜராக நிறைய வாட்டி வந்திருக்கிறது வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டிலேருந்து தான் வந்திருக்காங்க. இந்த தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டசபை பேரவை இருக்குது. அதில் 5 சட்டசபையில் வந்து ADMK எம்எல்ஏக்கள் தான் இருக்காங்க. ஒரு சட்டசபை பேரவையில் வந்து BJP ஜெயிச்சிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இது ADMK கோட்டைன்னு சொல்லலாம். ஏன்னா 6 எம்எல்ஏக்களை வந்து இந்த தொகுதியிலேருந்து எடுக்கிறதுல 5 எம்எல்ஏக்கள் வந்து ADMK இருக்காங்க, ஒரே எம்எல்ஏ வந்து BJPயாக இருக்காங்க. ஏன் இந்த களம் வந்து VIP களம்னு சொல்கிறோன்னா, BJP மாநில தலைவர் நம்மளுக்கு எல்லாருக்கும் பரிச்சயமானவர் தான் கே அண்ணாமலை அவர் போட்டிடுறாரு. அதனால தான் இந்த களம் வந்து பயங்கர சூடான களம்னு சொல்கிறோம். இந்த களத்தை பொறுத்த வரைக்கும் DMK வந்து எப்படின்னா அண்ணாமலை தோக்கடிக்கணும்னு தான் முழு வீச்சில் முழு வேலையை பார்ப்பாங்க. அதே போல் BJP தலைவர்களும் சரி, BJP தலைமையும் சரி, அண்ணாமலை எப்படின்னா ஜெயிக்க வைக்கணும், இது உங்கள் ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம், அது தோத்துட்டாருன்னு வச்சுங்களேன், ஒரு மாநில தலைவரே தோத்துட்டாங்கன்னு சொல்லிட்டான்னா அது பெரிய அசிங்கமாயிடும்னு சொல்லிட்டு அவங்களும் தன்னால் முடிஞ்ச எல்லா வேலைகளையும் பார்த்து அண்ணாமலை அவங்கள ஜெயிக்க வைப்பாங்க. களத்தில் இறங்கி வேலை செய்வாங்க. அதில் ஏடிஎம்கேவும் சலிச்சது இல்லைங்க. ஏன்னா இது அவங்க கோட்டை. இது இந்த தொகுதியில் பொறுத்த வரைக்கும் மும்முனை போட்டி நடக்கும். இது நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடும் கலைமணியை அவ்வளோ குறைச்சல எடை போட முடியாதுங்க. ஏன்னா இந்த தொகுதியில் 3 ஆண் சிங்கங்கள் போட்டிடுற இடத்துல ஒரு பெண் சிங்கமாக இருந்துட்டு வீதி வீதியாக தெரு தெருவாக போயிட்டு வீடு வீடாக போய் ஓட்டு சேகரிக்கிறாங்க. இந்த கடும் வெயிலையும் பார்க்காம ஒரு பெண் சிங்கமாக இருந்து செயல்படுறாங்க. பெரிய சல்யூட்டுங்க இவங்களுக்கு. இந்த தொகுதியில் அண்ணாமலை ஜெயிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக காணப்படுது. 2வது இடத்துக்கு டிஎம்கேவும் 3வது இடத்துக்கு ஏடிஎம்கேவும் வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. கள நிலவரம் எப்போ வேணாலும் மாறலாம். ஆனால் இப்போத்த கள நிலவரப்படி அண்ணாமலை ஜெயிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. DMK நிர்வாகிகள் என்ன குற்றம் சாட்டுறாங்கன்னா, ADMK வந்து மறைமுகமாக வந்து BJP தலைவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, இதில் வந்து அண்ணாமலை ஜெயிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு குற்றம் சொல்கிறாங்க. மக்களோட பொதுவான கருத்து என்னென்னா, அண்ணாமலை ஜெயிச்சாருன்னா அவங்களோட பார்ட்டி BJP தான் வந்து எப்படி இருந்தாலும் சென்டரில் ஆட்சி செய்ய போகிறாரு மோடி. அதனால் இவர் கேபினெட் மினிஸ்டர் ஆனார்னா Coimbatore தொகுதிக்கு ஏதோ நல்லது நடக்கும், அவங்க கட்சி தானே சென்டரில் ஆட்சி செய்ய போகிறாங்க, அதனால் Coimbatore தொகுதிக்கு எதனா நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு இந்த தொகுதியில் அண்ணாமலை ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அண்ணாமலை ஜெயிக்கிறது தான் வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது.
ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் கோவை தொகுதியில் வந்து தோல்வியை சந்திச்சிட்டாருன்னா BJP தலைமை வந்து வேற ஒரு ஐடியாவை பிளான் பண்ணியிருக்காங்க. அவரை ராஜஸ்தான்ல இருந்தோ மத்திய பிரதேசத்திலிருந்தோ ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவருக்கு கேபினெட் மினிஸ்டர் பதவி கொடுத்துட்டு தமிழ்நாட்டு எதிர்கட்சிகளுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கறதுக்கு முடிவெடுத்திருக்காங்க. BJP ஏன் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் வந்து ஏன் அவ்வளோ முன்னுரிமை தராங்கன்னா, BJP தலைமைக்கு தெரிஞ்சிருக்கு இப்போத்துக்கு தமிழ்நாட்டில் ஆளுமையான பெரிய கட்சி தலைவர்கள் யாரும் இல்லை, இதுதான் கரெக்டான சந்தர்ப்பம் தமிழ்நாட்டில் தான் கட்சியை வளர்க்குறதுக்கு. இந்த சாதகமான சூழ்நிலையில் அவங்க கட்சியை வளர்க்கலான்னு அவங்க ஆசைப்படுறாங்க. அது தப்பே இல்லைங்க. ஏன்னா எல்லா கட்சிகளும் வந்து தான் கட்சியை எப்படின்னா வளர்க்குறதுக்குன்னு அவங்க முயற்சி எடுப்பாங்க. அதே போல் இவங்களும் முயற்சி எடுக்கிறாங்க.
நம்மளுக்கு ஒன்று கன்ஃபார்மாக தெரியுங்க, இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சி இல்லை அந்த கட்சின்னு சொல்ல முடியாது. எல்லா கட்சிகளும் வந்து சர மாதிரியாக காசு விளையாடும். இந்த தொகுதியில் பரிசு பொருட்களும் எக்கச்சக்கமாக பூந்து விளையாடும். ஏன்னா இதில் வந்து ஜெயிக்கிறது வந்து ஜெயிக்க வைக்கிறதும் சரி தோக்கிறதும் சரி ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளமாக இருக்குது இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும். அதனால் காசு வந்து பூந்து விளையாடும். இதில் இந்த கட்சி அந்த கட்சின்னு குறை சொல்ல முடியாதுங்க. 3 பெரிய கட்சிகளும் இந்த தொகுதியில் பணத்தை வந்து தண்ணி மாதிரி செலவு பண்ணுவாங்க. ஜூன் 4ஆம் தேதி ஒரு 11 மணிக்கெல்லாம் தெரிஞ்சிடும் இந்த தொகுதிக்கு யார் ராஜா யார் கூஜா ஆனாங்கன்னு தெரிஞ்சிடும். அப்போ இந்த வீடியோ பார்க்குற ஆடியன்ஸ் உங்ககிட்ட ஒரு கேள்வி, இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் யார் ஜெயிப்பாங்க, யார் வெற்றி வாகை சூடுவாங்கன்னு உங்கள் பொண்ணான கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தட்டுங்க. பார்ப்போம் உங்கள் கருத்து எப்படி இருக்குன்னு. இதோட இந்த வீடியோ முடிச்சிடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.